அம்மா வா, இந்த எடுத்துக்க. இந்த ரெடியா பல்லு எனக்கு ரெடியாகும். விளையாடாத, எனக்கு அப்புறம் கடுப்பாயிடுவான். விளையாடாத, ஸ்கூலுக்கு போற டைம்ல எல்லாம் விளையாடாத. ஊத்திர போறாங்க டேபிள் மேல. சுடு தண்ணி எதுக்குப்பா கேட்ட? ஆ குளிக்கிறதுக்கா?
A to B.
Steam பண்ணுவா?
ஆ.
ஸ்டீம் பண்றதுக்குன்னா சளி பிடிச்சிருக்குதுல, அப்ப ஏன் நீ தக்காளி சாஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டு வந்த? ஆ தக்காளி சாஸ் சாப்பிட சாப்பிட்டு
யார் கொடுத்தது? நீயே ஒரு
சரி நான் கொடுத்தேன், நீ வேணாம் தண்ணி.
ஆஹா, அப்புறம் தப்பு வாங்காத வச்சுக்கிறதுக்கு.
நீங்க எந்த ஊரு? நான் திருவண்ணாமலை. வாங்க, காலை வணக்கம் அனைவருக்கும். காலை வணக்கம். புதுசா வரவங்க சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போடுங்க தம்பி, லைக் போடுங்க. ஏ காசு கீழே உழுது ப சில்ட்ரன் கொண்டாங்க. சுடு தண்ணி வச்சுக்க, டீயை குடிச்சிட்டு வா.
எல்லாம் தீல.
உங்க பேரு என்ன? என் பேரு தேவிப்பா.
ப்ரொஃபஷனல் பாய்ஸ். அது ஒரு கிளாஸ்.
இந்த கொண்டா, ஆத்தி ஆத்தி.
இந்த டீ எடுத்து வரணும், அதுக்கப்புறம் ஊற்றிக்கோ.
ஓரமா வைக்கிற சாகல எடுத்துன்னு கூடாது ஐயா.
இது கோல்டா?
ஆமா, கோல்டு தான்.
இது எப்படி இது?
ஏய்
ஃபுல்லுமே போட்ட.
ஆமாண்டா ஆமாண்டா.
வெண்டெல்லாம்.
உங்க பேரு என்ன? தேவி. தேவி.
ஐயோ.
இது
இப்படி மூஞ்சி காட்டினா எப்படி படிப்பாங்க?
பசங்க நல்லா இருக்காங்களா? என்ன படிக்கிறாங்க? செவன்த்து ஸ்டாண்டர்ட் போய். சின்னவ வந்து இன்னும் ஸ்கூல் சேர்க்குற வயசு ஆகலை, மூணு வயசு கூட இன்னும் ஆகலை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் வீட்டில் எத்தனை பேர் சொல்லுங்க. ஏய் கீழே இறங்கிடுறா, கீழே விழுந்துட போற. ஏய் இது சும்மா பேசுறாங்கடா, இது வேற நம்மளுக்கு ரொம்ப ஆயிடுக்குது. கீழே
ஆ இது திருச்சியில் அடிக்கிறேன்.
பசங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா சொல்லுங்க. நீங்கள் எத்தனை பேர்? உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர்?
இன்னும் பசங்க நல்லா இருக்காங்க.
அதான் பசங்க நல்லா இருக்கு. ஏய் தள்ளி விட போறாடா, சிங்கில் வந்து போ செல்லு நாங்க.
என்ன படிக்கிறாங்க?
இந்தா.
இனிமே அந்த ஓரத்தை எடுக்கிறதுனா இப்படி குச்சி நேரு.
ம் ரெண்டு வாட்டி செல்லு கீழே விழுந்து போச்சு.
அடுத்த வாட்டி ஃபோன் வந்துட போகுது.
ம் நேற்று இங்கேருந்தே கீழே விழுந்து போச்சு. இப்படி போய் வரத்துக்குள்ள கிராஸ் பண்ணுறதுக்குள்ள கீழே விழுந்து போச்சு.
அடுத்த வாட்டி ஃபோன் கீழே வந்துட போகுது, எடுக்கவே முடியாது. கீழே இறங்கி தான் போய் எடுக்கணும்.
இல்லை இல்லை, அப்போ என்ன பண்ண தெரியுமா, செவுத்துல கையை வச்சு அப்படி முட்டு கொடுத்துன்னு இருந்தேன், கீழே விழுந்துடக்கூடாதுன்னு. அப்படி இருக்கும் போதே டக்குன்னு சாஞ்சிடுச்சு இந்த ஸ்டாண்டு.
ஃபோன் எங்க வந்துச்சு?
ஏ அங்கேயா சவுண்டு கொடுத்துங்க?
ஃபோன் எங்க வந்துச்சு?
ஃபோனெல்லாம் விழுறது இங்கேருந்து தான்.